சேர்த்துக்கோங்க. பாடு. ஆரம்பி.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிட திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தனித்தனலும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீர் இளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே
வாழ்த்துவோமே. நன்றி. நன்றி.
வந்திருக்கும் விருந்தினர்களை வரவேற்பது தமிழர்களின் பண்பாடு. அப்பண்பாட்டினை வெகு விமர்சையாக தனக்கே உரித்தான பாணியில் வரவேற்க வருகிறார் தலைமை ஆசிரியர் பணி நிறைவு பெற்ற கவிஞர் பொள்ளாச்சி சண்முகானந்தம் ஐயா அவர்கள்.
குயில் கூவிக் கொண்டிருக்கும் கோலமுடனே, மயிலாடிக் கொண்டிருக்கும் வாசமுடனே காற்று குளிர்ந்தடிக்கும் கண்ணாடி போன்ற நீர் ஊற்றுக்கள் உண்டு, கனிமரங்கள் மிக்க உண்டு, பூக்கள் மணங்கமழும் பூக்கள் தோறும் சென்று தேனீக்கள் இருந்தபடி இன்னிசை பாடி கழிக்கும், வேட்டுவ பெண்கள் விளையாடப் போவதுண்டு, காட்டு மறவர்களும் காதல் மணம் புரிதல் உண்டு. நெஞ்சில் நிறுத்துங்கள் இந்த இடத்தைத்தான் சந்தியை பர்வதத்தின் சாரல் என்று சொல்லிடுவார் என்று பாவேந்தர் சந்தியை பர்வதத்தின் சாரலை பற்றி.
குறிப்பிடுகின்ற கவிதை வரிகளை நினைவுபடுத்துகின்ற மாலை நேரம். மயில் ஆடுகிறதோ குயில் கூவுகிறதோ அது எப்படி இருந்தாலும் நம்முடைய ஞாலம் அமைப்பினுடைய ஆசிரியர் நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நமக்கெல்லாம் தெரியும், ஆசிரியர் நாள் விழா எதற்காக கொண்டாடப்படுகிறது. நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவர், ஆசிரியராயிருந்து குடியரசுத் தலைவராக உயர்ந்த டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவருடைய பிறந்த தினத்தை கொண்டாடுகின்ற நாள் ஆசிரியர் தின விழா. டாக்டர் ராதாகிருஷ்ணன் இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தவர். உலகத்திலே ஒரு சில தத்துவ ஞானிகள் அவரும் ஒருவராக திகழ்ந்தவர். ஹிட்லரிடத்திலேயே சரிசமமாக உட்கார்ந்து வாதாடியவர். அமெரிக்க ஜனாதிபதி செல்லக்கூடிய அவருக்கென்று பிரத்யேகமாக இருந்த ஆகாய விமானம் ஃபிளையிங் ஒயிட் ஹவுஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த விமானத்திலே பறந்த ஒரே வெளிநாட்டவர் என்ற பெருமைக்குரியவர் நம்முடைய ஐயா டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். இன்னும் எத்தனையோ சொல்லிக்கொண்டே போகலாம். நல்ல வேளை திருத்தணி தமிழ்நாட்டோடு சேர்த்த காரணத்தினால டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தமிழர் என்று சொல்லக்கூடிய ஒரு பெருமையை நமக்கு ம.பொ.சி ஐயா மீட்டு தந்தார்கள். இந்த நேரத்தில் அவருக்கும் ஒரு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அத்தகைய பெருமைக்குரிய டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஐயாவுடைய பிறந்த நாளை மிகச் சிறப்பாக கொண்டாடுகிறோம். பள்ளிகளிலே கொண்டாடுகிறோம். அரசாங்கம் விருது கொடுத்து நல்லாசிரியர் விருது கொடுக்கிறது, தேசிய விருது கொடுத்து ஆசிரியர்களை கௌரவிக்கப்படுகிறது. அவர் தேசிய விருது நல்லாசிரியரும் பெற முடியாத ஆசிரியர்களுக்கு, அப்படி பெறுவதற்கான வழிமுறைகளை தெரியாத ஆசிரியர்களுக்கு இது போன்ற அமைப்புகள், சமூக அமைப்புகள் அவர்களை பாராட்டி அவருடைய சேவைகளை போற்றி பாராட்டும் பரிசும் வழங்குகின்ற அருமையான நாள் இது. எனவே அத்தகைய ஆசிரியர் தினத்தை மிக அற்புதமாக கொண்டாடுகிறோம். இந்த நேரத்திலே டாக்டர் ராதாகிருஷ்ணன் என்ற ஒரு ஆசிரியரை மட்டும் நாம் கொண்டாடவில்லை, இன்னொரு ஆசிரியரையும் நாம் நினைவு கூறுகிறோம். அவர் தன்னை ஆசிரியர் என்று வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. அவர் மிகச்சிறந்த விடுதலை வீரராக, மிகச்சிறந்த கவிஞராக வாழ்ந்தவர். உலக இந்தியா வரலாற்றிலேயே அவருக்கு ஈடிணையான ஒரு விடுதலை போராட்ட வீரர் இல்லை என்றே சொல்ல வேண்டும். காந்தியைப் போலவே அவரும் வழக்கறிஞர் பட்டம் பெற்றவர். காந்தியால் வழக்கறிஞர் தொழிலிலே பிரகாசிக்க முடியவில்லை. இவர் மிக அற்புதமாக பல லட்சக்கணக்கிலே அன்று ஈட்டியவர். வேறு எந்த தேச தலைவரும் அனுபவி காந்தி விடுதலை போராட்டத்தை பிர்லா மாளிகையிலே உட்கார்ந்து கொண்டு வேர்க்கடலை ஆட்டுக்கால் ஆட்டு பால் சாப்பிட்டு கொண்டு அவ்வளவு கஷ்டப்படவில்லை. இவர் செக்கிழுத்தார். சணல் கயிறு தீர்த்து கயிறு ரத்தமாக ஆகிறது. ரத்தத்தை பார்த்து ஜெயிலர் கூப்பிடும் போது புண்ணுக்கு மருந்து தர கூப்பிடுகிறான் என்று போகிறார். அங்கே போன செக்கிழுக்க சொல்லுகிறான். இப்படிப்பட்ட இன்னல்களையும் அடைந்து கடைசியிலே விடுதலையான பின்னால கேட்பாரற்று வறுமையிலே வாடி உயிர் துறக்கக்கூடிய நிலை அவருக்கு. கப்பல் ஓட்டிய தமிழ் அவரை போல ஒரு மிகச்சிறந்த வீரர் கிடையாது. கப்பல் ஓட்டுவது சாதாரண விஷயம் அல்ல. பொருளாதாரத்துறையின ஆங்கிலேயனை எதிர்க்க வேண்டும் என்று போராடியவர். அவருக்கு அகிம்சையிலே நம்பிக்கை கிடையாது. திலகருடைய வழிதான் அடிக்கு அடி, உதைக்கு உதை. உங்களுக்கு ஜீவானந்தம் தெரியும். ஜீவானந்தம் ஒரு ஆசிரமத்தை நடத்துகிறார். காந்தியை போல குடுமி வளர்த்து கொண்டு மாணவர்கள் எல்லாம் வைத்துக் கொண்டு ராட்டையை நூற்று கொண்டிருக்கிறார். ஜீவானந்தம் ஐயாவுடைய பேச்சை கேட்டு அவர் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப அங்க போய் பார்க்கின்ற அதை பார்த்து விட்டு, ஏண்டா வேலும் வாளும் தூக்க வேண்டிய கையில ராட்டை சுத்திட்டு இருக்கிற உடனே விரட்டி போட்டு வந்தார். அப்படிப்பட்ட ஐயா வ.உ. சிதம்பரனார் அவர்கள் ஆசிரியர். யாருக்கு ஆசிரியர் என்றால் ஆச்சரியப்படுவீர்கள். ராஜாஜிக்கு ஆசிரியர். மூதறிஞர் ராஜாஜி அவரிடத்திலே திருக்குறள் பயின்றார். பல பேருக்கு திருக்குறள் சொல்லிக் கொடுத்தார். மூதறிஞர் ராஜாஜிக்கும் திருக்குறள் சொல்லிக் கொடுத்தார். அவருக்கு மணக்குயவர் உரையிலே தான் அவருக்கு நம்பி, அதைத்தான் பரிமேலழகரை கண்டால் எப்படி பாவேந்தருக்கு ஆகாது, அது போல ஐயா வஉசிக்கும் ஆகாது. கொஞ்ச நாள் அவர் மிகவும் கண்டிப்பானவர். சொல்லிக் கொடுத்து அடுத்த நாள் வந்து ஒப்பித்தாக வேண்டாம். பார்த்தார் ராஜாஜி, அவரால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. ஐயா, எனக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பொறுமை உங்களுக்கு இல்லை, உங்களிடம் படிக்கக்கூடிய பொறுமை எனக்கும் இல்லை, எனவே உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். எண்ணி துணிக கருமம் துணிந்தவும் எண்ணுவம் என்பது இழுக்கு என்ற கவிதையை சொல்லி வள்ளுவ திருக்குறளை சொல்லி அவர் வழி அனுப்பி வைக்கிறார். அப்படிப்பட்ட பெருமைக்குரிய எழுத்தாளர். பல ஜேம்ஸ் ஆலனுடைய 2 நூல்களை அகமே புறம் என்ற 2 பாகங்களாக எழுதியவர். பரிமேலழகர் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறார், பெரிய புராணத்துக்கு உரை. அப்படிப்பட்ட நிறைய இலக்கிய சேவை அவர் நமக்கு தெரிஞ்சது கப்பலோட்டி தமிழ் என்பது மட்டும்தான். அவருடைய வாழ்க்கை பரல படித்து பார்க்கின்ற பொழுதுதான் அவருக்கு எத்தனை பரிமாணங்கள் என்பது நமக்கு தெரிய வரும். விடுதலையாகி வந்ததுனால அவருக்கு வக்கீல் சனத்தும் கிடையாது. சுப்பிரமணிய ஐயர் என்ற வக்கீல் நண்பர்கிட்ட போகிறார். எனக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுங்கன்னு கேட்கிற போது கொஞ்சம் இருங்கன்னு உள்ள போய் ஒரு கட்டு பணத்தை கொண்டு வந்து கொடுக்கின்ற பொழுது, யாசகம் கேட்க வரவில்லை, நான் வேலை கேட்டு வந்தேன் அது புரியும். அப்படிப்பட்ட ஆசிரியராக வாழ்ந்த வஉசி அவருடைய பிறந்த நாள் என்றுதான். எனவே அதையும் சேர்த்து நாம் இன்று கொண்டாடுகிறோம். இந்த நல்ல நிகழ்ச்சியிலே நமக்கு தலைமை ஏற்பவர் சொல்லவே வேண்டாம், மணிமாறன். அவருடைய தந்தையை சொன்னாலே அவரை பற்றி தெரியும். ஆலந்தூர் செல்வராஜ் என்று சொன்னால் எப்படி பேசுவார் என்று தெரியும். அப்படிப்பட்ட அவருடைய மைந்தன் மணிமாறன். நம்முடைய அவர் பேச்சையும் கவிதை பல கூட்டங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஞாலம் இலக்கிய அமைப்புடைய இளைஞர் படையில தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற மணிமாறன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்து ஆசிரியர்களுக்கு இனிப்பு வழங்கி வாழ்த்து வழங்குவார். எப்பொழுதுமே அவர் சிற்றுண்டி வழங்குவார். என்றது இனிப்பு வழங்குவார் என்று சொல்கின்ற பொழுது ஏதோ ஸ்பெஷலாக கொடுப்பார்.
அது அப்படிங்களா? அதுல எழுத்து வந்து ஆங்கிறது ஈ மாதிரி தெரிஞ்சிடுது. சரி, ஐயா அன்பளிப்பு கொடுக்குறார், மிக சந்தோஷம். எப்போதுமே அவர் வந்து ஸ்பான்ஸ் எப்பவுமே அதுக்கு கட்டளை அவருதான். கோயிலுக்கு இன்னைக்கு கட்டதாளர் யாருன்னா இன்னார் பேர் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாசம் நாலுக்கு மேற்கேப்பில் கட்டளையார் யாருன்னு சொன்னா ஐயா தான். இன்று அவர் ஆசிரியர் எல்லாருக்கும் அன்பளிப்பு வருகிறது. ஐயா எல்லா ஆசிரியரும் ஓய்வு பெற்ற ஆசிரியருக்கும் உண்டா? ரைட், ஓய்வு பெற்றாலும் ஆசிரியர் ஆசிரியர் தான். அவரை பற்றி நாம் சொல்ல வேண்டியதே இல்லை. ஏன்னா மிகச்சிறந்த தமிழ்லேயும் முதுகலை பட்டம் பெற்றவர், கணிதத்தில் இருந்தபோது தமிழும் பட்டறிவு மிக்கவர், கவியரங்காங்க எல்லாத்திலும் பங்கு பெறக்கூடியவர். எங்களை போன்ற அவரை பொறுத்தவரை நாங்கள் இளைஞர் தான். எங்களை போல இளைஞர்களுக்கு அவர் முன்னோடியாக திகழ்வார். ஒரு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை உதாரணமாக காட்டுகிறார். அவரைத்தான் நாங்கள் எல்லாம் எங்களுடைய முன்னோடியாக நான் கோபாலகிருஷ்ணன் போன்ற பின்பற்றி வருகிறோம். அப்படி எல்லோருக்கும் முன்னுதாரணமாத்தி. அது மட்டும் இல்லைங்க, இந்த கொடை பண்பு என்பது எல்லாருக்கும், எல்லாரும் ரிட்டையர் ஆகிறோம், எல்லாரும் பென்ஷன் வாங்குறோம், எல்லாம் செய்யறோம். ஆனா எல்லாருக்குமே இந்த கொடை பண்பு வருமானா ஒரு சிலருக்கு தான் வரும். ஏன்னா இவர் ஞால அமைப்பா இருந்தாலும் சரி, தலைநகர் தமிழ்ச் சங்கமா இருந்தாலும் சரி, நம்முடைய புழுதி வாக்கிலைக்க எதுனாலும் சரி, அங்க மனதார எல்லாருக்கும் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரேம்பாங்க. அப்படி உண்டி கொடுக்கின்ற அந்த அருமையான பணியை செய்து வர ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர், ஒன்றும் பெரிய கோடீஸ்வரனா பெரிய இதெல்லாம் கிடையாது, மிட்டா மிராசாரர்கள், ஒரு ஆசிரியர், ஒரு தலைமை ஆசிரியர் இந்த அளவுக்கு இலக்கிய அமைப்புகளுக்கு உறுதுணையாக இருக்கிறார் என்று சொன்னால் போட்டது. ஏன்னா இந்த ஒன்றியெல்லாம் கொடுக்கலையே கூட்டம் குறைஞ்சு போயிடும். இப்ப அது பெரிய அமைப்பு, சென்னையிலேயே மிகப்பெரிய அமைப்புல இந்த மாசம் போய் பார்த்தோம். போய் 3 நாள் கொண்டாடுவாங்க. காலை சிற்றுண்டி, மதியம் உணவு, இரவு சிற்றுண்டி, காப்பி எல்லாம் கொடுக்குற அமைப்பு. அதை தலைவர் இறந்துட்டாரு. அந்த தலைவர் இறந்த காரணத்தினால எப்பவுமே கொடுக்கக்கூடிய அந்த மன்றத்தை, அந்த எப்பவும் நடத்தக்கூடிய அந்த இடத்தை கொடுக்கவில்லை, வேறு இடத்திலே நடத்துகிறார்கள். ரைட்டுங்க. வழக்கம் போல் சிற்றுண்டி கொடுப்பார்கள். 2 மணிக்கு எல்லாரும் பார்க்கின்றபடி இப்பொழுது உணவுக்கான நேரம் என்று அறிவித்து விட்டால் எல்லாரும் போய் பார்க்கறாங்க, எங்க சாப்பாடு போடுவாங்கன்னு. அங்க போடல. அப்படிப்பட்ட நிலை இருக்கின்ற பொழுது விடாமல் இந்த பணி செய்து கொண்டு வருகிறார். தனி ஒருவர் செய்து வருகிறார் என்பது உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டியது. அப்படிப்பட்ட ஐயா செல்லப்பிரெட்டியார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை அவருடைய திருவடிகளிலே சமர்ப்பிக்கின்றேன். அடுத்து 5 மணித்துளியில் 5 கவிதை என்ற தலைப்பிலே எப்பொழுது கவிதை வாசிக்கின்ற என் அன்பு நண்பர் ஸ்ரீதரன் அவர்கள். அவரை பார்ப்பதே அரிதாக இருக்கிறது. முன்பெல்லாம் அடிக்கடி அவரை சந்தித்துக் கொண்டிருப்போம். இப்பொழுது பல மாதங்கள், யாருக்கும் ஒரு வருடமே இருக்கும் அவரை பார்த்து. துளிக்கவிதைகள் ஒவ்வொரு கவிதைகளுமே மிகச்சிறந்த அற்புதமான கருத்து. 5 மணித்துளி 5 கவிதை. ஒரு சிறு துளிக்கவிதை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இருப்பது அவர் கவிதை. மிகச்சிறந்த சிந்தனையாளர். அப்படிப்பட்ட அன்பு நண்பர் ஸ்ரீதரன் அவர்களை இப்பொழுது வந்திருக்கிறார்கள். அவர்களே ரொம்ப தூரத்துக்கு போயிட்டார். இங்க பக்கத்துல இருந்தாரு, இப்போ சோழிங்கநல்லூர் தாண்டி சிறுசேரி போயிட்டாரு.
அப்படிப்பட்ட அன்பு நண்பரையும் மனதார வருகவர் என்று வரவேற்கிறேன். அடுத்து நன்றியுரை நவல வந்திருப்பவர் அன்பு தம்பி தெய்வ கணபதி. உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த அமைப்புக்கு தூண்களாக நின்று ஐயா அவர்களுக்கு, முகிலியார் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பவர்கள்ல தெய்வ கணபதியும் இளைஞர் படையில முக்கியமான பொறுப்பு வகிக்கக்கூடியவர். முதுநிலை தமிழாசிரியராக வேளாங்கண்ணி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பணியாற்றி வருவர். எப்பொழுது வந்தாலும் சம்பதி சமேதராக வரக்கூடிய இன்றைய தப்பித்து வந்து விட்டார் போல் தெரியுது. குழந்தைகளையும் அதான் வேணும், குழந்தைகளையும் கூட்டிட்டு வந்து அதுகளையும் பங்கேற்க வைக்கின்றது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அப்படி இருந்தாதான் இலக்கியம் வரும், தமிழ் வளரும். சும்மா வயதான எங்களை மாதிரி 60, 65, 70 பேர், 70, நான் தான் சின்ன பையன், அதுல 70, 76 வயசு ஆயிடுது. ஏதாச்சா இப்படி 70 வயசு 80 வயசு ஆன ஆளுக வந்து உட்கார்ந்து என்ன சாதிக்க போறோம்? சின்ன குழந்தைகளை கூட்டிட்டு வந்து இந்த தமிழ் அறிஞ்சு ஊட்டினா தான் நாளைக்கு சும்மா வெறும் தமிழ் வாழ்க வாழ்கின்ற தமிழ் எப்படி வளரும்? அந்த வேலையை தெய்வ கணபதி மிகச் சிறப்பாக செய்து வருகிறார். அவருடைய துணைவியாரும் நம்முடைய அமைப்பில நிகழ்ச்சிகளை பங்கேற்று வருகிறார். அப்படிப்பட்ட அன்பு தம்பி தெய்வ கணபதி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இத்தனைக்கும் மேலாக ஒரு இடத்துல நிகழ்ச்சி நடக்க வேண்டும் என்றால் அதுக்கு பொருத்தமான இடம் வேணும், நல்ல இடம் வேண்டும். அந்த இடத்தை கொடுக்கக்கூடியவருடைய மனத்திலேயும் நமக்கு இடம் வேணும். அப்படி தன் நெஞ்சிலே இடம் கொடுப்பதோடு நிகழ்ச்சி நடத்தும் இடம் கொடுப்பவர் அன்பு சகோதரர் புதுக்கன் அவர்கள். அதாவது நான் பல இடங்களில் அமைப்புல பார்த்து, நானும் கம்மன் கலைமன்றத்தில் ஒரு இடத்துல நடத்திட்டு இருந்தோம். அந்த இடம் போனதுனால 4 இடம் மாத்தணும். 4 போக கொஞ்ச நாள் கழிச்சு எங்களுக்கு இடம் வேணுமா மாத்தி மாத்தி இப்படியே வந்து இப்பதான் பொள்ளாச்சியில லைன்ஸ் அரிமா சங்கத்தோட ஆஸ்பத்திரியில ஒரு பெரிய அரங்கத்தை கொடுத்து இப்ப 2-3 மாசம் நடந்து வரும். இடம் கிடைக்கிறது பெரிய குதிரை கொம்புங்க. அப்படிப்பட்ட இடத்துல அருமையான நகரின் மையில ஒரு இடத்த கொடுத்துருக்குறாங்க. அவரை இன்னும் சொல்ல போனா அவர் ஏன் பாராட்டு, நெஞ்சில நீங்காத இடம் பிடித்து விட்டார். அவரை பாராட்டுறதுனால ஏதோ ஒரு காரியம் சாதிப்பதுக்கு அல்ல. ஒரு நாள் நான் வர்றேன், நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் முன்னாலே வந்துட்டேன். முன்னால ஒருத்தருமே வரலைங்க, நான் மட்டும் வர்றேன். அவர் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு தெரியுமா? விளக்குமாற கையில எடுத்துக்கொண்டு அந்த அறை முழுவதும் கூட்டி கொண்டிருக்கிறார். நிகழ்ச்சி நடக்கின்ற அரங்கத்தை தான் ஒருவரா இருந்து கூட்டி கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே நாமெல்லாம் குன்றி போயிட்டோம். அதை பார்த்தோன்னே நம்ம கிட்ட இந்த கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிற ஆணவமும் கூட அப்படியே குன்றி, இப்படிப்பட்ட பெரிய மனிதர்கள் இப்படி இடத்தையும் தந்து இந்த இடத்த சுத்தப்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்குது பாத்தீங்களா? இதுக்கெல்லாம் நம்ம எல்லாருமே தலை வணங்க வேண்டியவர்கள். கொடுக்குதா பத்தாது, மனதார கொடுக்க வேண்டும், நல்ல முறையில கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது அல்லவா? போற்றுவதற்குரிய அந்த பண்பை கொண்ட அன்பு சகோதரர் அரிமா புதுக்கன் ஐயா அவர்களை வருக வருக என்று மனதார வரவேற்கிறேன். அடுத்து நிகழ்ச்சி நெறியாழ்கை செய்ய வந்திருப்பவர் அன்பு சகோதரி, சகோதரின்னு சொல்லாமல்லம்மா, ஏன்னா வயசு ஐயோ நான் நீ கிழவன் நீங்களும் வந்து என்னை சகோதரின்னு அப்ப அவ்வளவு வயசாயிட்டு இருந்தாங்க. இளைய சகோதரியா. எனவே கவிஞர் இலா சாந்தா அவர்கள் ஒரு 4-5 வயதுகளுக்கு வருடங்களுக்கு முன்னால பார்த்தா நம்முடைய புழுதிவாக்கலை கழகத்துல மைக்கு முன்னால் நின்று நடுங்குன பொண்ணு.
புழுதிவாக்கு இலக்கிய அமைப்பில் நின்று பேச வந்தா கைகால நடுக்கத்தோடு நின்ற பொண்ணு நிறைய பேசுமா, அருமையா பேசு, ஒண்ணுமில்ல, எல்லாரும் நம்ம ஆளுதான் பேச சொல்லி இப்ப அவங்களை கேட்டா நாம நடுங்குறோம். அவங்க மேடையில பேசுற போது நாம நடுங்குறோம். பட்டிமன்றமா பிச்சை உதறாங்க, கவியரங்கமா இருந்தாலும் சரி, கருத்தரங்கம் எல்லாவற்றிலுமே தனக்கென ஒரு தனி முத்திரையை படித்துக் கொண்டு வருவர் அன்பு சகோதரி கவிஞர் இலா சாந்தா அவர்கள். முதுநிலை சாரி பட்ட இது ஆராய்ச்சி ஆய்வாளராக இருக்கின்றார். இதெல்லாம் வந்து எல்லாரும் சார்ந்ததன் வண்ணமாவது உயிர்க்கு இயல்பு என்று விபுலானந்த அடிகளார் எமையும் சேர்ந்த காக்கை என்ற கட்டுரை எழுதியிருப்பார். சார்ந்ததன் வண்ணமாவது உயிர்க்கு இயல்பு. இமயமலைக்கு போன காக்கா கருவு நிறமாகிற காக்கா கூட இமயமலைக்கு போன பொன்னிறமாகுமா. அதுபோல முகிலியாரை சேர்ந்தால் எல்லாருமே PhD ஆயிடலாம் அந்த தகுதியோடு வந்தால். நானும் கோபாலகிருஷ்ணன் அதை அடிக்கடி பேசுவோம். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால வந்திருந்தா நாமும் ஐயா கூட சேர்ந்து ஆயிக்கலாமேன்னு. இங்க பார்த்தால் எத்தனை முதுகலை பட்டதாரிகள் எல்லாம் ஆராய்ச்சி இருக்கிறார்கள். இன்னொன்னு, இவரை போலவே பணிவு அவரிடத்தும் இருக்கிறது. அதுதான் பெருமை. இங்க வந்தா செந்தில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் வந்தாருன்னா கழிச்சு வருவார். வந்து அவர் இட்லி கணக்கு பார்ப்போம். இட்லி போட்டில் எடுத்து போறவங்க ரெண்டு ரெண்டு இட்லி வைப்பார். சாயந்தரம் ஆளுக்கு ஒரு வடை வச்சுட்டு இருக்கான். இதுதான் இங்க நடக்குது. அதாவது தங்கள்லாம் கௌரவத்தை பார்க்காம, தாங்கள் முனைவர்கள் என்று பார்க்காமல் தங்களையும் அவரை போலவே எளிமைப்படுத்தி கொண்டு அந்த இந்த ஏவல்களை சிற்றேவல்கள் குற்றேவல்கள் செய்கின்ற மனப்பாங்கினையும் அவர் உருவாக்குகிறார். அவரை பார்த்து மற்றவர்களுக்கு அந்த மனப்பாங்கு வருகிறது. அப்படிப்பட்ட முகிலியார் அவர்கள் செம்மொழி ஆய்வு நிறுவனத்தில், மத்திய நிறுவனத்துல பதிவாளராக இருந்தவர். அதே போல புகழ்பெற்ற மாநில கல்லூரியில தமிழ் துறையிலே பணியாற்றியவர். இன்று ஏறக்குறைய எல்லாருக்குமே தமிழ்நாட்டில் தெரிந்தவராக இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஐயாவுடைய பணிவு, அவருடைய அதுக்குத்தான் நாமெல்லாம் தலைவணங்க. அவருடைய படிப்பை விட அவருடைய பணிவையும் அவர் கொடுக்கக்கூடிய மரியாதையும் பார்த்தா நாமெல்லாம் அவருக்கு தலை வணங்குகிறோம். அருமையான ஒரு பின் படைகளை ஆராய்ச்சி பட்ட மாணவர்கள் மிகச்சிறந்த மாணவர்களை உருவாக்கி கொண்டு வருகிறார்கள். அப்படிப்பட்ட ஐயா அவர்கள் ஞாலத்தையும் தலைநகர் தமிழ்ச்சங்கம் மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டு தன்னை முன்னிலைக்கு அதான் பார்த்தீங்க பாத்தீங்க, அவர் பேரையே காணோம். நானும் பார்த்தேன், எங்காவது அவர் சொல்ல வேண்டியிருக்குமே, எங்க ஐயாவுடைய பேர் இருக்குதான்னு பார்த்தேன். அழைப்பதில்லை பேரையே காணோம். தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளாமல், ஏன்னா மற்றவங்களை தன்னை முதல்ல தன்னுடைய பேரை கொட்டை எழுத்துல போடுவாங்க. பேரை போடுறானோ இல்லையோ பட்டங்களை போடுவாங்க. பட்டங்களை விடவே மாட்டான், பிறக்கிற போது ஒட்டிட்டு வந்த மாதிரி. அப்படித்தான் பார்க்கிறோம். தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்கு தான் இந்த அமைப்புகளை பலரும் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் ஐயா அவர்கள் தன்னை பயன்படுத்தி தன்னுடைய பெயரை வெளிப்படுத்திக் கொள்ளாமல் தமிழை வளர்க்க வேண்டும், இங்கு பேச்சாளர் ஊக்குவிக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு என்ன நோக்கத்துக்காக இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது அந்த நோக்கத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட ஐயா முகிலியார் அவர்களை வாழ்த்தி வாழ்த்தின்னு சொல்லிட்டேன். வயது 3 தான் அவரோட கொஞ்சம் அதிகம், மற்ற எந்த வித தகுதியுமே நமக்கு கிடையாது. இந்த வயது ஒன்றின் காரணமாக அவர்களை வாழ்த்துகிறோம். ஏன்னா வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னையும் தந்த இறைவன். தேவாரத்துல வரக்கூடிய பாட்டு. இறைவன் நமக்கு எல்லாரையுமே வாழ்த்த வாய் கொடுத்திருக்கான், நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னையும் தந்திருக்கிறான். அதே மாதிரி நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இறைவனுடைய திருவடியிலேயே இறைவனையே வாழ்த்துறார். அப்படிப்பட்ட நிலை யாரை யார் வேண்டுமா வாழ்த்துறார் என்ற நிலை ஐயா அவர்களை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். அவர்கள் நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி விரும்பி வணங்கி இந்த அருமையானது ஒரு நல்ல வாய்ப்பு எனக்கு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.